வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொலியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ தீபாவளி ஸ்பெஷல் பைத்தமுருண்டை. வாங்கோ, இந்த பைத்தமுருண்டை நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் வந்து தீபாவளி ஸ்பெஷலாகவும் நான் வந்து பைத்த முருண்டை செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல பைத்தம்மா ரெடி பண்ணணும். அதுக்கு நான் என்ன பொருள் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொன்னால், அரை கப்பு வந்து சிவப்பு பச்சை அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கப்பு பயறு எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து அஞ்சு ஏலக்காய், சின்ன சீரகம், மிளகு, சின்ன சீரகம் காய் ஸ்பூன், மிளகு காய் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் இந்த பைத்த மாவுக்கு ரெடி பண்ணுறதுக்கான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். மீதி பொருட்களை நாங்கள் இந்த பைத்த மாவுக்கு ரெடி பண்ணிட்டு மீதி பைத்த முருண்டை செய்யும் போது என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை அதை பார்க்கலாம். இப்போ இது பைத்த மாவுக்கான பொருட்கள்லாம் இதில் இருக்கிறது. இப்போ வாங்க இந்த பைத்த மாவு வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி நான் பைத்த முருண்டை செய்து போட்டிருக்கிறேன். இது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேட்ட வழியினால் அதை நான் இங்கே வந்து செஞ்சு போட்டு விடுறேன். பாருங்கள், மறந்துடாமல் முழு வீடியோவையும் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். சட்டி வந்து காஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் அரிசியை வந்து கழுவி எடுத்துருக்கிறேன். அந்த அரிசியை இதில் போட்டுக்கொள்கிறேன். இந்த பைத்த மாவுக்கு வந்து பயறு கூட போட்டு நீங்கள் அரிசியை குறைச்சி போட வேணும். அப்போத்தான் பைத்த முருண்டை வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ அரிசி போட்டாச்சு. அரிசியை வந்து நல்லா வறுத்தெடுத்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வறுபட்டு கொண்டு வரும்போதே நான் இதில் எடுத்து வச்சிருக்கிறேன் மிளகு, சீரகம், ஏலக்காயை போடுறேன் இதோடையே சேர்த்து. ஏன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சமாக செய்கிறபடியாக கொஞ்சம் பொருளண்டபடியாக இதோடையே சேர்த்து நான் போட்டு வறுத்தெடுத்து கொள்ளுறேன். நீங்கள் நிறைய செய்யும் போது தனித்தனியாக வறுத்தெடுத்து கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி எல்லாம் வறுபட்டுட்டுது. இப்போ நாங்கள் இதை இறக்கி ஆற வச்சு கொள்ளுவோம். இப்போ அதே சட்டியிலேயே நாங்கள் கழுவி எடுத்து வச்சிருக்கோம் இந்த பயரையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பயரையும் நல்லா வறுத்தெடுப்போம். ஒரு பொன்னிறமாகும் வரை பயறு வந்து கலர் மாறி நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். அது வரையும் இந்த பயரை வந்து நாங்கள் நல்லா வறுத்தெடுத்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பயறு நல்லா வறுபட்டுட்டுது. இப்போ நாங்கள் பயரையும் இறக்கி கொள்ளுவோம். இது கோதோட இருக்கிற பயறு தான் இந்த பைத்த முருண்டைக்கு போட வேணும். அதால் நான் கோதோட உள்ள பயறு வறுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த பயறு, அரிசி, ஏலக்காய், மிளகு, சீரகம் எல்லாமே நல்லா ஆறட்டுக்கும்.
இப்போ நாங்கள் ஆல்ரெடி பயறு அரிசி வறுத்து வச்சிருக்கிறோம். அது ஆறுற நேரத்தில் இப்போ நாங்கள் ஒரு தேங்காயை திருவி எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த தேங்காயை வந்து இதில் போட்டு நல்லா பொன்னிறம் வரும் வரையும் வறுத்தெடுக்க வேணும் இந்த தேங்காய்ப்பூ. நீங்கள் பைத்த முருண்டை ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு வச்சு சாப்பிடுறதா இருந்தால் தேங்காய்ப்பூ வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையும் வறுத்து அதை செய்தீங்கன்னு சொன்னால் தான் பைத்த முருண்டை வந்து பழுதாகாமல் இருக்கும். இப்போ நாங்கள் இந்த தேங்காய் பூவை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையும் வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், தேங்காய் பூ பாருங்க கோல்டன் ப்ரௌன் ஆகிக்கொண்டு வருது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இந்த தேங்காய் பூவை வறுத்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து வந்துடும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்க, அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ நல்லா வறுபட்டுட்டுது பாருங்க. இப்போ நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து தேங்காய் பூ வறுத்தெடுத்தாச்சு, பயரெல்லாம் வறுத்தெடுத்துட்டோம். இப்போ பயறு நல்லா ஆறிட்டுது. இதை நாங்கள் இப்போ மாவை அரைச்செடுப்போம். இப்போ வந்து நான் கொஞ்சமாக செய்கிறபடினால நான் மிக்சி ஜாரில் போட்டு மாவை அரைச்செடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பைத்த மாவு வந்து ரெடி ஆகிட்டுது பாருங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ நாங்கள் இந்த வறுத்தெடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை அந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ வந்து இந்த அரைச்சிருக்கிற தேங்காய் பூக்குலேயே நான் வந்து கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கொள்ளுறேன்.
இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை போட்டுக்கொள்ளுங்க.
இப்போ நாங்கள் இந்த பைத்த மாவுக்குள்ளேயே இப்போ நாங்கள் இந்த தேங்காய் பூவையும் சர்க்கரையை அரைச்சதையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. தண்ணி விட தேவையில்லை, முதல்ல நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் திருப்பியும் இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்செடுத்து கொள்ளுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிச்செடுத்து கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடிச்செடுத்து கொண்டு வந்துட்டேன். அதை இதில் போட்டுக்கொள்ளுறேன். மீதம் இருக்கிறதையும் அதே மாதிரி அடிச்செடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் அடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து உருண்டை வந்து இப்படி பிடிக்க வர வேணும். இது வந்து உருண்டை பிடி வரையதில்லை பாருங்க. இப்போ நாங்கள் கொஞ்சமாக இதில் சுடு தண்ணி விட்டு கொள்ளுவோம். கணக்கா தண்ணி விட்டுடக்கூடாது, சுடு தண்ணி கொஞ்சமாக விட்டு கொள்ளுங்க.
இவெல்லாமே காணக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா பிணைஞ்சு குழச்சி கொள்ளுவோம். ஊரிலேண்டா உரல்ல இடிக்கும் போது இப்போ உரல்ல ஊரில் இடிக்கிறத எல்லாம் தேங்காய்ப்பும் அரிசி பயறு மிளகு சீரகம் எல்லாத்தையும் வறுத்து ஒண்டா போட்டுட்டு அப்படி மில்லில் கொண்ட கொடுத்து திரித்து கொண்டு வந்து அப்படியே செய்யணும் பைத்தம் உருண்டை. ஆனால் அப்படியே செய்கிறது அது டேஸ்ட் இருக்காது. நீங்கள் தனித்தனியாக வறுத்து எடுத்து கொடுத்துட்டு உரல்ல வந்து தேங்காய் பூவை இடித்து செய்கிறது தான் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பைத்தம் உருண்டை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி விட்டு நல்லா குழச்சிட்டேன். இப்போ பிடிக்க உருண்டை வந்து வருது பாருங்க. இப்படி உருண்டையாக வரும் பாருங்க. நல்லா அமர்த்தி இறுக்கி பிடிக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் பைத்தம் உருண்டையாக இறுக்கி டைட்டாக பிடிச்சி எடுத்து கொள்ளுவோம். நல்லா இறுக்கி பிடிக்க வேணும். ஏனென்று சொன்னால் அப்போ தான் அந்த எண்ணெயில் துவைச்சி போடும்போது உருண்டை வந்து உடியாமல் இருக்கு. நாங்கள் எல்லா உருண்டையும் நல்ல வடிவாக டைட்டாக இறுக்கி பிடிச்சு கொள்ளுவோம். ஏன்டா பைத்தம் உருண்டை வந்து நான் உருட்டி எடுத்துட்டேன். அது அப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ வந்து இதில் நான் வந்து அவிக்காத கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கொள்ளுவோம். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து கலருக்கு தான் மஞ்சத்தூள் போடுறது, அதுக்காக கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன் மஞ்சத்தூளும். போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்ளுங்க. விட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா கரைப்பட்டுட்டுது பாருங்க. இப்படி வர வேணும் பாருங்க. இப்படி இருந்தால் தான் இந்த மாவில் தோச்சு போடும்போது அந்த உருண்டையில் வந்து நல்ல வடிவாக மாவு ஒட்டிக்கொள்ளும். இப்போ மாவும் கரைச்சாச்சு. வாங்க இப்போ நாங்கள் இந்த பைத்தம் உருண்டை எப்படி சுடுறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டனா எண்ணெய் வந்து நல்லா சூடேறிட்டுது. இப்போ இந்த உருண்டையில வந்து நாங்கள் இந்த மாவில் தோச்சு போட்டுக்கொள்ளுவோம். மா வந்து உருண்டையில் நல்ல வடிவாக ஒட்டி கொள்ள வேணும். அப்போத்தான் அந்த உருண்டை வந்து உடியாமல் வரும். நீங்களும் இந்த முறை இந்த தீபாவளிக்கு ஸ்ரீலங்கன் பைத்தம் உருண்டை செய்து பாருங்க. இது பழுதாகாது, நிறைய நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா பைத்தம் உருண்டை வந்து அழகாக வெந்து வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரியே எல்லா பைத்தம் உருண்டைகளையும் நாங்கள் போட்டு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டுது பாருங்கள். பைத்தம் உருண்டை ஒரு வெடிப்புகள் ஒன்றும் இல்லாமல் இப்படி ரெடி ஆகிருக்குன்னு சொல்லி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு லைக்கும் ஒன்று போட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி ஸ்பெஷல் பலகாரத்தோட அடுத்த பலகாரத்தோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.